Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வகையான தோசைங்க. ஒரு கப் கோதுமை ரவை எடுத்துக்கலாங்க. அரை கப் பொட்டுக்கடலை எடுத்துக்கலாங்க. கால் கப் அரிசிமா எடுத்துக்கலாங்க. ஒரு வரமிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் சீரகம், உப்பு தேவையான அளவு, சிறிதளவு கொத்தமல்லி தழை, தண்ணி சேர்த்து இதையே நம்ம அரைச்சிக்கலாங்க. இதை அரைச்சாச்சு பாருங்கள். இதை நாம் இருபது நிமிஷம் மூடி வச்சுக்கலாங்க. தோசைக்கல் காஞ்சிருச்சுங்க. இனி நம்ம Dosa ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஒரு டீஸ்பூன். கோதுமை ரவா Dosa ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்த அனைவருக்கும் நன்றி.